குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்ற ஒப்புக்கொடுக்கின்ற ஜெபம் திரு ஹிருதயமே கிறிஸ்துவ குடும்பங்களுக்கு தேவரில் செய்து வரும் சதல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கின்றோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு தேவரீர் எங்களை ஆசிர்வதித்து இப்பொழுதும் எப்பொழுதும் உம்மது திரு இருதய நிழலில் இளைப்பார செய்தருளும் தவறி எங்களில் எவரேனும் உமது திரு இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும் இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் உண்மை மன்றாடுகிறோம் பலவீனர்களுக்கு பலமும் விருத்தாப்பியோர்களுக்கு ஊன்றுகோலும் விதவிகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சவுமாயிருக்க தயபுரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுபவர்கள் தலைமாட்டிலும் தேவர்தாமே விழித்து காத்திருப்பீராக சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த ஊரில் உள்ள சகல பிள்ளைகளையும் அவர்களுடைய விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்கும்படி உண்மை மன்றாடுகிறோம் நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இழைப்பாற கிருபை புரிந்தருளும் ஆமேன் இயேசுவின் திரு இருதயமே எனது நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன்